ஏற்றும் அடியவர் ஈரேழுலகினையும்
திருச்சியில் பிரித்து போட்டுருங்க.
படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ்பூங்கடம்பு சாற்றும் குழலணங்கே மணனாருணின் தாழ்இணைக்கு என்னாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு உடைத்தனை.
ரவ்வு ரவ்வோண்டு திருச்சியில் போடு.
ஏற்றும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ்பூங்கடம்பு சாற்றும் குழல் அணங்கே குழல் அணங்கே மணனாருணின் தாழ் இணை நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே உடைத்தனை.
தண்ணி ஊற்றுற இடமெல்லாமா போடணும்?
வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை.
தண்ணி ஊற்றுற இடமெல்லாமா போடணும்?
நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நினது அருட்புணலால் துடைத்தனை உடைத்தனை. வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை. நெஞ்சத்து அழுக்க எல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை. சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே புது மலர்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கு அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே.
சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார் முக்தியும் முக்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள் புறக்கும் புறத்தை அன்றே அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யேனோ நடுகடலுள் சென்றே விழினோ கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. உமையும் உமை உருபாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தாய். எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுரு தோழியர் மேல் வைத்த ஆசையும் மே ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதமென்னோ வாசக்கமலம் தலைமேல் வழிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன். ஈசர் பாகத்து நேரிழையே இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களபக்குவி முலையாமலை கோமலை கோமல வள்ளியை தாமரை கோயில் வைகும் யமல வள்ளியை ஏதம் இலாளை எழுதறிய சாமளமேணி சகலகலாமயில் தன்னை தம்மால் ஆமலவும் தொழுவார் எழுபாருக்கும் ஆதிபரே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.